ஒருத்தர் மேல நம்ம ரொம்ப அன்பா இருந்தோம்னு சொன்னா, நம்மளால நம்ம கிட்ட இல்லாம இருந்தா கூட என்ன பண்ணுவோம், அவங்களுக்காக எதையாச்சும் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு பிரயாசப்படுவோம். அதே போலதான் பாருங்க, ஆனால் சாலமோன் யார் மீது அளவு கடந்த அன்புள்ளவராய் இருந்தாருன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல அவர் அளவு கடந்த அன்புள்ளவராய் காணப்பட்டார். ஆகவேதான் சொல்றாரு, சாலமோன் கர்த்தரிடத்துல அன்பு கூர்ந்து. அப்போ ஒரு மனுஷனுடைய விருப்பத்தை தேவன் முதலாவது நிறைவேற்ற வேண்டுமானால் அவனுக்குள்ளாக என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் மேல அளவு கடந்த அன்பு வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு கூட நம்மள அநேகர் யார் யார் மேலேயோ அன்பு கூறுவோம். ஆனால் நாம் அன்பு கூற வேண்டிய ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க அவரிடத்துல எவ்வளோ அன்பு காட்டுறீங்களோ அவரும் உங்களிடத்துல அதிகமான அன்பு கூறுகிறவராயிருப்பார். ஹல்லேலூயா. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று தேவன் நமக்கு என்ன பண்றாரு, கற்றுக் கொடுக்கிறார். ஏன்? அன்பை தேவன் பிரதான